ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்தோம். இது வந்து ஆண்டாள் அலங்காரம், அந்த அவதாரம் எடுத்தது. ஆண்டாள் சாமி இருந்தது, அதை எடுத்தேன். அடுத்து வந்து மச்ச அவதாரம். அப்புறம் வந்து இது மச்ச அவதாரம் தான், கீழே எழுதியிருக்கு பாருங்க. அப்புறம் வந்து கூர்ம அவதாரம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இது வந்து ஆமை வடிவத்தில் நான் இப்போ தான் பார்க்குறேன். கேள்விப்பட்டிருக்கேன் கூர்ம அவதாரம்னு, ஆனால் இதுதான்றது தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு கும்பிட்டுட்டே போகிறா. சாமி ரொம்ப நல்லா கும்பிட்றா. வாராக அவதாரம், வராக அவதாரம் நல்லா இருந்தது சாமி. நல்லாமே பெரிய பெரிய சிலைங்க, சூப்பராக இருந்தது. அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நரசிம்ம அவதாரம். அதுக்கப்புறம் மெயின் நம்ம அவரை தான் சனிக்கிழமை கும்பிட போகிறோம். நம்ம ஆஞ்சநேயர், அவரை தரிசனம் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? என் மருமகளை அங்கே வச்சு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அவள் ஒரே அழுகாச்சி. சரின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாத்தையும் அங்கேயே உட்கார வச்சு போட்டு நான் போய் சுற்றி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து வாமன அவதாரம். ஆமாம். அடுத்து வந்து இந்த ஐயர் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அவதாரம் தான் பரசுராம அவதாரம். ஐயர், அப்புறம் இந்த ஆண்டியெல்லாம் இருப்பாங்களா, அந்த அவதாரம். அப்புறம் கருட அவதாரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஸ்ரீராம அவதாரம் தான் நினைக்கிறேன். ஆமாம், ராம அவதாரம். இது நல்லா இந்த பக்கம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க, அதனால் நல்லா எடுக்க முடியல. அடுத்து வந்து பலராம அவதாரம். இது ரெண்டுமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி தான் அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் அவதாரம். இவரை நம்மளுக்கு பிடிக்காம இருக்குமா? எல்லாருக்குமே பிடிக்கும் கிருஷ்ணர் அவதாரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்கி அவதாரம். இதுதான் செம்மையாக இருந்தது, நல்ல பெரிய சிலை. அதுக்கப்புறம் நம்ம பெருமாள், இவரையும் கும்பிட்டுட்டு சுற்றி நல்லா கும்பிட்டேன். வீடியோ எடுக்கணும் திரும்பவும் போனேன் கும்பிட்டதுக்கப்புறம். அப்புறம் இது பெரிய கோயிலுங்க. ஒரு விசேஷ டயத்தில் இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போயிட்டு வர முடியாது, போய் நிம்மதியாக சாமியை பார்க்கவும் முடியாது. அதனால் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் போய் கும்பிட்டுக்கிறது நல்லது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.